ஆமாம்மா, நான் பார்க்குறேன், வெயிட் பண்ணுங்க.
சாவனிசம், இந்தி தீவிரவாதம், சமஸ்கிருத சாவனிசம்லாம் கிடையாது. தமிழ் படி தமிழ் பேசினா தமிழ் தீவிரவாதம், தமிழ் பாசிசம். அது எப்படி? அது எப்படி? உங்க அம்மா அழகானவன் சொல்லு, உங்க அம்மா ஆகச் சிறந்தவன் சொல்லு, உனக்கு உரிமை இருக்குது, அதுக்கு தகுதி இருக்குது, அதை நாங்க மதிக்கிறோம். ஆனால் என் தாய் இழிவானவன் சொன்னா செருப்பால் அடிச்செஞ்சுவேன். அதான் நாங்க எங்களுக்கு உங்க அம்மா மாதிரிதான் எங்க அம்மா உயர்ந்தவள். என் தாய் இழிவானவள் அப்படின்னு சொல்றதுக்கான உரிமையும் தகுதி எவனுக்கும் கிடையாது உலகத்துல. நீங்கெல்லாம் அவன் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் உலகத்திலே. நாங்கள் அந்த மொழிகளின் தாய்மொழியில் பேசிக் கொண்டிருக்கிறோம். உலக மொழிகளின் தாய் எங்கள் தமிழ். ஏன் நாட்டின் பிரதம அமைச்சர் ஒருவராக போய் பேசுகிறாரு? நம்ம பேசுறது அவரும் பேசுறாரு, புதுசா ஒன்றும் பேசல. இந்திய மொழிகளின் தொன்மையை தமிழிலிருந்து அறியலாம். ஆமா, அறியலாம் எஜமானரே, அறியலாம். உலக மொழிகளின் மூத்த மொழி, தொன்மையான மொழி தமிழ். இது உலக வெளிநாடுகளில் போய் பேசுறது, எல்லா நாட்டிலும் இது பேசி வருது. ஆனால் தமிழ் இங்கே அந்த தாய்மொழி தமிழ், அந்த தமிழ் மொழியை வளர்ப்பதற்கான எந்த திட்டம், அதுக்கான மதிப்பு எதுவுமே கிடையாது. புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்ற வாசலில் சமஸ்கிருதத்தில் கல்வெட்டு, இந்தியில் கல்வெட்டு, ஆங்கிலத்தில் கல்வெட்டு. அப்ப இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி தமிழ், ஏன் அதுல கல்வெட்டு வைக்கல? பதில் இல்லை. ஒரு கெடுவாய்ப்பா அன்னைக்கு நம்ம தாத்தா காயிதே மில்லத்தவர்கள் இந்தியாவின் ஆட்சி மொழி அது வரலாம்னா முன்வைக்கப்படுற கருத்து என்ன? இந்திய மொழிகளின் மீது தொன்மையான மொழி எதுவோ அந்த மொழிதான் ஆட்சி மொழியாக வர வேண்டும். அது முன்வைக்கப்பட்ட கருத்து. இப்ப இந்திய மொழிகளில் தொன்மையான மொழி, மூத்த மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும் என்றால் அது தமிழ் மொழிதான் வர வேண்டும். இதை மறுப்பதற்கு எந்த வரலாற்று ஆய்வறிஞனும் தொல்பொருள் ஆராய்ச்சியாளனும் இல்லை. ஏன்னா தமிழ் தான் மூத்த மொழி. அந்த மொழி என் தாய்மொழி என்பதில் எனக்கு பெருமை என்று தமிழே ஆட்சி மொழியா இருக்கணும்னு பேசினவர் நம்முடைய தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். அவர்கிட்ட நேரம் என்ன சாய்வு, நீங்க உருதை கேட்பீங்கன்னு பார்த்தா நீங்க தமிழை கேட்குறீங்களே அப்படின்ட்டு. முஸ்லீம்னால உருது நினைச்சிட்டார் அவரு. நம்மால நான் அல்லாஹ் என்று அழைப்பதற்கு முன்பே அம்மா என்று அழைத்தவன். இஸ்லாம் எங்கள் வழி, இந்த தமிழை எங்கள் மொழியின் திருப்பி திருப்பி அந்த முழக்கத்தை முன் வச்சு முடிச்சிட்டாரு. அது கெடுவாய்ப்பா. அன்னைக்கு குடியரசுத் தலைவர் ராதாகிருஷ்ணன் ஒரு ஓட்டை போட்டு 74 75 ஓட்டா போய் அவர் வந்துருச்சு, ஆட்சி மொழி ஆயிடுச்சு. அது ஒரு கொடுமை தான். அவங்க பேசுனதோடு குறிப்பிட்டாங்க பாருங்க. இங்கிருந்து போனது பாகிஸ்தான்ல இருந்து ஒரே மார்க்கம், ஒரே வழி, நபி மொழி. அப்புறம் ஏன் ரெண்டு நாடாச்சே? ஐரோப்பால இருக்கிற பூரா கிறிஸ்தவன் தானே, ஏன் இத்தனை நாடு? மொழி வழியே தேசிய இனங்கள், நிலங்கள், ஒரே மதம் தானே, ஏன் இத்தனை நாடு? மொழி வழிதான். பாகிஸ்தான் இங்கிருந்து போனது மதத்திற்காக, மார்க்கத்திற்காக, பிரிந்தது மொழி. நீ உருதுனா வங்காளி, அதான் நடக்க போகுது.